आधार संपर्क केंद्र में आपका स्वागत है। Welcome to आधार संपर्क केंद्र।
உங்கள் ஆதார் புதுப்பிப்பு, பதிவு செய்தல் அல்லது பிவிசி கார்டின் கோரிக்கை நிலையை அறிய ஒன்றை அழுத்தவும். ஆதார் சேவா கேந்திரா அல்லது நிரந்தர பதிவு மையத்தின் இருப்பிடத்தை அறிய இரண்டை அழுத்தவும். ஒரு வழக்கை பதிவு செய்ய அல்லது ஏற்கனவே உள்ள வழக்கின் நிலையை சரிபார்க்க. இது தவறான உள்ளீடு. தயவு செய்து மீண்டும் முயற்சி செய்க. உங்கள் வழக்கின் நிலையை சரிபார்க்க ஒன்றை அழுத்தவும். புதிய வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இரண்டை அழுத்தவும். நீங்கள் எங்கள் இணைய போர்ட்டலை பயன்படுத்தி வழக்கை உருவாக்கலாம் அல்லது எங்கள் வலைத்தளமான W W W dot U I D A I dot G O V dot in மூலம் அரட்டையடிக்கலாம். நீங்கள் அழைக்கும் உங்கள் தொலைபேசி எண்ணுக்கு எஸ்எம்எஸ் மூலம் விவரங்களை அனுப்பியுள்ளோம். இந்த செய்தியை மீண்டும் தெரிவிக்க பூஜ்ஜியத்தை அழுத்தவும்.
எதுவாக இருந்தாலும்
உங்கள் அழைப்பை எங்களின் அடுத்த பிரதிநிதிக்கு மாற்றும் வரை காத்திருக்கவும். இந்த அழைப்பு தரம் மற்றும் பயிற்சி நோக்கத்திற்காக பதிவு செய்யப்படலாம் என்பதை கவனத்தில் கொள்ளவும்.
என் புது ஆதார் புது. ஹலோ,
வணக்கம், ஆசாம் கேந்திரா வரவேற்கிறோம். என் பேர் விக்னேஷ்ராஜ். நான் உங்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும்?
வணக்கம் சார். இன்னைக்கு என்னோட பொண்ணுக்கு பயோமெட்ரிக் கம்பல்சரின்னு சொல்லி குழந்தைக்கு அப்டேட் பண்ண சொல்லி போயிருந்தேன். Aadhaar Seva Kendra, Union Bank of India, வேளச்சேரியில் நேதாஜி நகருங்கிற சாரி நேதாஜி ரோட்ல இருக்கக்கூடிய யூனியன் பேங்க்குக்கு தான் போயிருந்தோம்.
okay ஓகே,
அங்கே வந்து சார்ஜஸ் வெளியில் என்ரோல்மெண்ட் இதெல்லாம் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க, மேண்டேட்டரி பயோமெட்ரிக் ஃப்ரீன்னு போட்டிருக்காங்க. ஆனால் என்கிட்ட வந்து ஒரு கார்டுக்கு ஏதாவது அப்ளை பண்ணுறதுக்கு இரநூறுவா வாங்குறாங்க பயோமெட்ரிக் அப்டேட் பண்ணுறதுக்கு.
செக் பண்ணிக்கலாம். உங்கள் நேம் சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம்,
பிரபு சார், உங்களுக்கு எந்த ஸ்டேட்? தமிழா பாண்டிச்சேரியா?
எனக்கு தமிழ்நாடு சார்.
யாருக்கு அப்ளை பண்ணீங்க? அவங்க நேம்
Ah
எங்கே சார் அப்ளை பண்ணீங்க?
Union Bank of India, Velachery Netha ஆ பேங்க்கில்.
பேங்க்கில் பண்ணீங்களா? பேங்க்கில் பண்ணால் அது ப்ரைவேட் சார், சரிங்களா? ஸோ அவங்க சார்ஜஸ் கலெக்ட் பண்ணுவாங்க.
இல்லை கலெக்ட் பண்ணுவாங்கன்னா அப்போது நானும் வந்து அதே மாதிரி ப்ரைவேட் போட்டு நானும் பண்ணிக்கலாங்களா? இது என்ன லாஜிக்னு எனக்கு தெரியலைங்க. அப்போ க மோடி கவர்மெண்ட் வந்து இதை என்கரேஜ் பண்ணுறாங்களா ப்ரைவேட்டை?
ப்ரைவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, அவங்க சைடுலேருந்து சார்ஜ் பண்ணுறது தான், ஓகேங்களா? நீங்கள் கவர்மெண்ட் சைடில் வந்து உங்களுக்கு எப்படின்னா
இல்லை சார், அவங்க சார்ஜ் பண்ணுறாங்கன்னா ஜிஎஸ்டி பில்லு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள எப்படி நீங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணுறீங்க? அவங்க ஜிஎஸ்டி பில்லோ எதுவுமே கொடுக்கறது இல்லை. அப்போ எவ்வளோ வேணாலும் சார்ஜ் பண்ணிக்கலாம், நீங்களே அவங்கள வந்து ஊக்குவிக்கிறீங்களா?
அது ப்ரைவேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் பண்ண முடியாது சார், ஓகேங்களா? அவங்க நம்ம சைடில் லைசன்ஸ் வாங்கி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அது எதுவும் நம்ம எங்களால் பண்ண முடியாது.
இல்லை சார், இந்த ரெக்கார்டிங் வந்து கன்சர்ன் அத்தாரிட்டிக்கு போகும். இப்போ நான் சொல்கிறேன், நானும் வந்து இது இந்த விஷயத்தை பெரிய லெவலில் இப்போ எடுத்துகிட்டு போவேணான்னு பார்த்தேன். அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா யார் வேணாலும் அந்த சேவா கேந்திரா வச்சுக்கலாம், எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மோட்டிவேட் பண்ணுறீங்க. அப்போ கவர்மெண்ட் வந்து ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ண மாட்டீங்க.
யார் வேணாலும் பாஸ்
இல்லை இல்லை, கவர்மெண்ட் வந்து உங்கள் சைட்லேருந்து வெளியில் எதுக்காக அந்த ரேட்டை வந்து மென்ஷன் பண்ணி அந்த பதாகை அங்கே வச்சுருக்காங்க சொல்லுங்கள்?
எங்கள் சைட்லேருந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க டேட். அது வந்து கவர்மெண்ட்
ஆமாம், வெளியில் அந்த பதாகை வச்சுருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா சார், இல்லை இல்லை சார், வெளியில் ஆதார் சேவா கேந்திரான்னு சொல்லி போட்டு என்ரோல்மெண்ட் ஃப்ரீ.
பேசுறது யார் வேணாலும் அது ஏன் என்னை பேச விட மாட்டீங்க?
ஆ சொல்லுங்கள் சார்.
கவர்மெண்ட் சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடு, ஓகேங்களா?
சரிங்க சார்.
ப்ரைவேட் சைடில் வந்து அதுக்கும் நாங்கள் சார்ஜஸ் கொடுத்துருக்கோம். அது எங்களோட சார்ஜஸ் அவங்க கலெக்ட் பண்ணிப்பாங்க.
சரிங்க சார்.
அது போக அவங்க அப்ளை பண்ணுற அது சார்ஜ் சேர்த்து தான் கலெக்ட் பண்ணுவாங்க அவங்க, சரிங்களா? அது எதுவுமே எங்களால் பண்ண முடியாது, சரிங்களா?
சரிங்க சார். ஸோ அதான் நான் கேட்குறது என்னன்னா, அப்போ வந்து யார் வேணாலும் ப்ரைவேட்டாக பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம், அதுக்கான ரெக்கார்ட்ஸ் தேவையில்லை அப்படி தான் நீங்கள் சொல்றீங்க. அவங்க வாங்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு பில் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
யார் வேணால் யார்
இப்போ அப்போ நான் சிலிண்டர் வாங்கி நான் வெளியில் விற்றுக்கிறேன், பிளாக்ல விற்கிறனால என்ன அக்செப்ட் பண்ணுவீங்க, அந்த மாதிரி தானே சொல்றீங்க?
Sorry sir, cylinder customer care இது Aadhaar customer care.
Aadhaar customer கேருக்கு example சொல்கிறேன் சார், நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க, வேற ஒன்றும் நான் சொல்லணும், உங்களை தப்பாக சொல்லணும் நான். ஸோ இதுதான் ஆதாரோட நிலை.
யார் வேணாலும்
யார் இது சரிங்களா? சரி, ஓகே சார், நன்றி. உங்களோட தகவலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir.
Aadhaar Kesandra நன்றி. உங்கள்.